ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ் ஒளி அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். அவங்கள பற்றி கண்டென்ட் வந்து 9th Tamil புக்கில் மட்டும்தான் இருக்குது. வேறு எதுவும் மெட்டீரியல் அதிகமாக இல்லை. இந்த லெசன் பார்த்தீங்கன்னா பட்ட மரம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, தமிழ் ஒளி எழுதியது. அதாவது இயற்கையோட நிறைய கவிஞர்கள் வந்து வாழ்க்கையை வந்து இணைத்து சொல்லுவாங்க. உயிர்வளி கிடைக்கல அப்படின்னா, அது ஆக்சிஜன் கிடைக்கலன்னா மரங்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு கான்செப்டை பேஸ் பண்ணி இந்த பட்ட மரம் அப்படிங்கிறத கவிதையாக தொகுத்திருப்பார். இவரை பற்றின நூல் குறிப்பு கொடுத்துருப்பாங்க. இவர் 1924இல் பிறந்திருக்காரு, 1965இல் மறந்திருக்காரு. புதுவையில் பிறந்திருக்காரு. பாரதியாருடைய வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனுடைய மாணவராகவும் இருந்திருக்காரு. மக்களுக்காக பல படைப்புகளை உருவாக்கியிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், இதெல்லாம் வந்து இவருடைய படைப்புகளில் குறிப்பிடத்தக்கவை. பட்டமரம்ன்ற கவிதை வந்து தமிழ் ஒளியின் கவிதைகள்ன்ற நூல்லேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ கொஷின்ஸுன்னு பார்க்கும்போது பாரதியாருடைய வழித்தோன்றல் யார் அப்படின்னு கேட்கலாம், இல்லைனா பாரதிதாசனுடைய மாணவர் யார் அப்படின்னு கேட்கலாம். இது ரெண்டு தவிர அதிகபட்சமாக தமிழ் ஒளி ரிலேட்டடான கொஷின்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். வேற ஒரு டாப்பிக்கோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.